Welcome to H R B Riya channel. வாங்க, இன்றைக்கி அகரகர் வச்சு ஒன்று ஒரு டிஷ் செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் அஞ்சு கிராம் அகரகரை போட்டு கடல் பாசி சொல்லலாம், அதை போட்டு காய்ச்சி அதில் கொஞ்சம் நல்லா வேக உடனே, நல்லா வெந்த உடனே அதில் கொஞ்சம் சீனி போட்டு ஒரு நாலு கரண்டி சீனி போடணும். நல்லா கலக்கட்டும். அது நல்லா கலக்கி நல்லா வேக விட்டு வைக்கலாம். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஆதரவு கொடுங்க. அதை ஒரு தட்டில் ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா காய விட்டு அதை துண்டு போட்டு ஒரு கிண்ணத்தில் அள்ளி போடுறேன். அது மேலே நல்லா சூப்பராக இருக்கும். இதை மாதிரி மாதத்துல ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். நெஞ்சில் உள்ள வலி, எரிச்சல், புண்ணு எல்லாம் ஆறி போயிடும். அரை லிட்ரு பால் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன், திக்கான பால். அந்த பால் நல்லா காஞ்சதும் காயிட்டோம். அதில் ஒரு பத்து கிராம் அகரகர் சேர்க்குறேன். சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கரையிற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. அதில் ரெண்டு ஏலக்காவும் ஒரு கிராம்பும் போட்டிருக்கேன் வாசனைக்காக. அது மறுபடியும் தட்டில் ஊற்றக்குள்ள இதில் எடுத்துடலாம். காய்ச்சியாச்சு. காய்ச்சின்ட்டு அந்த துண்டு போட்டு வச்சுருந்தோம்ல கோப்பையில், அதில் அந்த பாலில் உள்ள அகரகரை சேர்த்துடலாம். தித்திப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா திக்கான பாலில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். நான் ஆரோக்கிய பாலில் தான் செஞ்சுருக்கேன். அதில் துண்டு போட்டிருந்ததை மேலே கொஞ்சம் தூவி இதை வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜு உள்ளாக்க தான் வைக்க போகிறேன். வெளியில் இருந்தாக்கா எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சாக்கா அரை மணி நேரத்தில் தான் எடுத்துடலாம். வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லாயிருக்கு. க வந்து தட்டில் போட்டு இப்போ ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டு மூடி கவுத்துனதுனால கொஞ்சம் மூடி எடுக்கிறதுக்கு சிரமப்படுற மாதிரி தெரியுது. இப்போ காட்டுறேன். அதை மூடியை ஓப்பன் பண்ணி துண்டு போட்டு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் சும்மா சும்மா செஞ்சு கேட்கும், எடுத்து சாப்பிடுங்க.